அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது சூப்பர் அறிவிப்பு தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், ரேஷன் அட்டைக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக ரேஷன் அட்டை பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு முக்கிய அறிவிப்பு அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. இந்தியா முழுவதும் பார்க்கும்போது மத்திய மற்றும் மாநில அரசுகள் அனைத்தும் ரேஷன் கார்டுகளை ஒரு முக்கிய ஆவணமாக கொண்டு அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்தி வராங்க. குறிப்பாக தமிழக அரசு ஒரு புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்த நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது நபர்களுக்கு புதிய ரேஷன் அட்டை வழங்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ ரேஷன் அட்டை புதிதாக விண்ணப்பித்து காத்திருக்கும் நபர்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள். நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது விண்ணப்பங்களுக்கான ரேஷன் அட்டை வழங்க முடிவு செய்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அவர்களுக்கான குறுஞ்செய்தி தற்போது அவரோட மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. அதாவது அவர்களுக்கான உறுதிப்படுத்துதல் செய்திகள் அவர்களின் மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த மொபைல் குறுஞ்செய்தியை ரேஷன் கடைகள் காண்பித்து அவர்களுக்கு ஏற்றவாறு ரேஷன் அரிசி, பருப்பு, அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் இந்த குறுஞ்செய்தியை காண்பித்து பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதே போன்று இந்த குறுஞ்செய்தி வாயிலாக அவர்கள் ரேஷன் அட்டை பெற தகுதியானவர்கள் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் மூன்று முதல் அதாவது இரண்டு முதல் மூன்று மாதங்களுக்குள்ள அவங்க புதிய ரேஷன் அட்டை பெற்றுக்கொண்ட பிறகு அவர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் ஆயிரம் அவர்களுக்கும் கொண்டு சேர்க்கப்படும் என தற்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அதன்படி ஒரு கோடியே எழுபது லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் புதிதாக இணைக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நீங்கள் புதிதாக ரேஷன் அட்டை பெற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் ஆயிரம் பெறுவதற்கு மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.